எல்லோருக்கும் வணக்கம் உறவுகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற திருவள்ளூர் மாவட்டத்தில் தாங்க இருக்கோம். திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேவி கருமாரியம்மன் கோவில் தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா திருவேற்காடு தேவி கருமாரியம்மன் கோவிலுங்க. இது சென்னையிலேருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. சென்னையிலேருந்து ரொம்ப பக்கங்க. பெங்களூர்லேருந்து சென்னை போகிற நேஷனல் ஹைவேல வந்து பார்த்தீங்கன்னா இடதுபுறத்தில் இந்த கோவில் இருக்குங்க. நுழைவாசல் இருக்குது பாருங்கள். இங்கேருந்து கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர்லேருந்து மூணு கிலோமீட்டர் உள்ளே போனால் நம்ம கோவிலை அடைஞ்சிடலாங்க. நான் வண்டியில் தான் வந்திருக்கேன். என்னோட சேர்ந்து நீங்களும் பயணம் பண்ண போகிறீங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான சக்தி வாய்ந்த தேவி கருமாரியம்மன் கோவில் தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். அந்த கோவிலை பற்றின சிறப்பு, அந்த கோவில் எப்படி இருக்குது, அதெல்லாம் நான் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. வீடியோக்குள்ளே பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்க வந்துக்கிற நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இது போல் பல்வேறு வகையான ஆன்மீக கண்டென்ட் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா லெவலில் போய் உலக லெவல்லையும் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு ஆலயங்கள் நம்ம பயணம் பண்ண போகிறோங்க. அதுக்கு நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் தட்டி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்த போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ நம்ம கோவில் கிட்ட வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா திருவேற்காடு பேருந்து நிலையங்க. இடதுபுறத்தில் இருக்க பாருங்க, அது பேருந்து நிலையம். அங்கேருந்து வலதுபுறத்தில் அது தூரத்தில் ஒரு கோபுரம் தெரியுது பாருங்க, அதுதாங்க கோவில், தேவி கருமாரியம்மன் கோவில் அதுதான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பஸ்ஸில் வரீங்கன்னா இந்த சென்னை சர்க்கிளில் சுற்று வட்டாரத்தில் நிறைய இடத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பேருந்து வசதி இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே இறக்கி விட்ருவாங்க. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போகிறது அளவு தாங்க. இங்கேருந்த கடைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது. நம்ம இது வழியாக வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் வசதி இருக்குது. நீங்கள் கார், பைக்கு, பஸ்ஸு, வேன் எதில் வேணாலும் வரலாங்க. இங்கே ஒரு வணிக வளாகம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கோவிலேருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி இருக்குங்க. நம்ம பைக் பைக்லாம் இங்கே பார்க் பண்ணிக்கலாம். அப்படி பார்க் பண்ணதுக்கப்புறம் நடந்து போகிற அளவு தாங்க. கொஞ்சம் தூரம் நடந்தாலே இங்கேருந்து ரைட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் இருக்குது. இந்த கோவிலை நோக்கி இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே முடி காணிக்கை பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா புற்றுக்கோவில் இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாமி சுயம்புவா தோன்றதா சொல்லுவாங்கங்க. இந்த புற்றுக்கோவில் வெளியே இருக்குது. அது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ் ஆண்ட நம்ம இருக்குங்க கோபுரம். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கட்டுமான பணி கொஞ்சம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் கோவில் திறந்தாங்க வச்சுருக்காங்க. இப்போ நம்ம போன சமயத்தில் இந்த கோவிலோட கும்பாபிஷேகத்துக்கு கண்டிப்பாக நான் வீடியோ எடுக்கிறேங்க. நம்ம இன்னும் கோவிலுக்குள்ளே போகல. போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொருட்கள் பாதுகாப்பகம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காலணி பாதுகாப்பகம் இதெல்லாம் வெளியவே இருக்குது. நீங்கள் அணிந்து போகிற இந்த காலணி பொருட்கள், பேக் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வச்சுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடம்லாம் இருக்குங்க. கோவில் நிர்வாகம் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. இதெல்லாம் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது தூரத்தில் தெரியுது பாருங்கள். இந்த ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் இந்த பொருட்கள் பாதுகாப்பு, பார்க்கிங் இந்த வசதி எல்லாமே இந்த கோவிலுக்கு வெளியே இருக்குது. கோவிலுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேவையான பூஜை சாமான்லாம் வாங்கிக்கலாம். கடைகள்லாம் வெளியவே இருக்குது. மாலை, அர்ச்சனை சட்டுகள், அப்புறம் இது போல் என்ன வேணுமோ அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வெளியவே வந்து பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் கொண்டு வர வண்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வெளியே விடாதீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நோ பார்க்கிங் போர்டு வச்சுருப்பாங்கங்க. அதுபடி நீங்கள் கண்டிப்பாக நடப்பீங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறுகிய சாலையாக இருக்கவே, இது பிரதான சாலையாக இருக்கவே போக்குவரத்து நெரிசல் அதிகமாக ஏற்படும். பார்க்கிங் ஸ்பெசிஃபிகேஷன்லாம் தனியாகவே இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அங்கே பார்க்கிங் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போக போகிறோங்க. இந்த கோவிலோட சிறப்பு அப்படி என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா தேவி கருமாரியம்மன் வந்து பார்த்தீங்கன்னா வயதான குறி சொல்லும் மூதாட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை பார்க்க போகிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏளனமாக தோற்றத்தை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வர்ணிக்கிறாரு. இதை வந்து பார்த்தீங்கன்னா மாறி கருமாரியம்மன் வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு, ஏன்பா இது போல் பண்ணுறியா, உன்னுடைய பிரகாசம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க மங்குச்சுன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சூரிய பகவானை கேட்டுக்கிறாரு. இவங்க சொன்ன மாற்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. இதை உணர்ந்த வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்தது சாதாரண மூதாதி இல்லை, இந்த அகிலத்தை ஆளும் அம்மன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உணர்ந்தார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் கிட்ட மன்னிப்பு கேட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரம் கொடுங்க, ஆண்டுக்கு இரண்டு முறை வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட உங்களை உங்களோட பாடத்தை வந்து நான் வணங்கணும் அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா வரம் கேட்குறாருங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அம்மனும் அந்த வரத்தை ஏற்று நான் உங்களுக்கு அந்த வரம் தரேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்தில் புரட்டாசி மற்றும் பங்குனி இந்த ரெண்டு நாட்கள் ரெண்டு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானோட ஒளி வந்து பார்த்தீங்கன்னா அம்மனோட திருமணியில் படுறா போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா இன்றளவும் நடக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோடைய சிறப்புங்க. இப்போ நம்ம இந்த கோவில் கட்டுமானம் பண்ணி நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம கோவிலுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். அப்படி போகும்போது முதலாவதாக நம்ம பார்க்கறது வந்து ரைட் ஹேண்ட் சைடில் பைரவர் கோவிலுங்க. இந்த பைரவர் கோவில் கடந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலுக்குள்ளே போக போகிறோம். கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக பெருசாகவே இருக்குது. கொஞ்சம் திருப்பணிகள் நான் நடந்துக்கிட்டு இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சில ஆலயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் முழுமையாக திறக்கலை. இடது புறத்தெல்லாம் நம்ம கோவிலுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா சில துணை ஆலயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுலேயும் ஹைலைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரச்சிலை இருக்குங்க. மரச்சிலையிலே அம்மன் ரொம்ப பிரம்மாண்டமாக அருமையாக சூப்பராக இருக்காங்கங்க. அதெல்லாம் நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள், அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. கோவிலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா போனவுடனே மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ வெளியே இருந்து எடுக்கிறேங்க. இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் போங்க, கண்டிப்பாக உங்களோட அனுபவம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இங்கே இருக்கிற திருவிழாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருவிழா, தை மாத பிரம்மோற்சவம், மாசி மகம், நவராத்திரி திருவிழா, பௌர்ணமி நாட்கள், அப்புறம் ஆண்டுகளில் நடக்கிற முக்கியமான பண்டிகை நாட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் சிறப்பாக நடைபெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களோட உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. நீங்கள் இந்த சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற திருவேற்காடு தேவி கருமாரியம்மன் கோவிலுக்கு போயிருக்கீங்களா? உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குன்னு கே கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் போயிருந்தீங்கன்னா ஓம் சக்தி அப்படின்னு கே கமெண்ட் பண்ணுங்கள். போக போகிறீங்கனாலும் ஓம் சக்தின்னு கே கமெண்ட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக போய்ட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் நடைபெறுங்க. நல்ல கோவிலுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன்.